மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்தபோது மதீனாவிலே மஸ்ஜிது நபவி எழுப்ப வேண்டும். பனி நஜ்ஜார்கள் அந்த இடத்திலே தோட்டம் இருந்தபோது மஸ்ஜிது நபவி விரிவாக்கமாக வேண்டும். சாமினூனியா பனி நஜ்ஜார், பனி நஜ்ஜார்களே, இந்த இடத்தை கிரயமாக தாருங்கள், நான் பள்ளிவாசலை விரிவாக்கம் செய்ய போகிறேன் என்ற போது அந்த பெருமக்கள் ஓடி வந்தார்கள். என்ன யா ரசூலல்லாஹ், இதற்கு கிரயம் தரப்போகிறீர்களா? இல்லை, இந்த வாய்ப்புக்கல்லவா நாங்கள் காத்திருக்கிறோம் என்றார்கள். கிரயமா? பள்ளிவாசலின் விரிவாக்க பணிக்காக வேண்டி எங்களுக்கு கையிலே இருக்கிற நிலத்தை கிரயமா கேட்கிறீர்கள்? நாங்கள் வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இடம் அல்லாஹ்வுக்காக நாங்கள் வக்ஃபாக்கி தந்து விடுகிறோம், நீங்கள் எழுப்புங்கள் என்கிறார்கள். இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வள்ளல் நபியினுடைய அருமையான மஸ்ஜிதுன் நபவி வக்ஃபுடைய சொத்தாக குறிப்பிட்ட இடம் அவங்க அப்படி கொடுக்கறாங்க. அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறோம், அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறதா வக்ஃபு.